விபி பொலிட்டிக்கல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது என்று திமுக காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தாமரை ஏன் மலராது என்ற கேள்வி தற்போது பேசு பொருளாகி வருகிறது. இந்தியா முழுவதிலும் ஏறக்குறைய 21 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் தாமரை வந்து மலர்ந்திருக்கு. பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் திமுக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்தியாவில் 21 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் பாஜக ஆட்சி நடைபெற்று வரும் வேளையில் தமிழ்நாட்டில் எப்படி தாமரை மலராமல் போகும் என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆளக்கூடிய இந்த நேரத்தில் சமூக நீதி என்பது முற்றிலுமாக குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. மீண்டும் திமுக ஆட்சி வருமே ஆனால் இந்த மண்ணில் புதைக்கப்பட்டுள்ள சமூக நீதி என்பது அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும். அதன் பிறகு எந்த சக்தியாலும் இந்த மண்ணில் புதைக்கப்பட்டுள்ள சமூக நீதியை மீட்க முடியாத நிலைமைக்கு வந்து தள்ளப்படும். சமூக நீதி தான் வந்து அனைத்து தரப்பு மக்களையும் வந்து சரிசமமாக வாழ வைக்கும். அதனால் சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாக வேண்டும். உதய சூரியன் என்ற சின்னம் உதிக்காமல் போக வேண்டும். தாமரையும் இலையும் மலர வேண்டும். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் என்பது ஏற்பட்டாக வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாக இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்று திமுக சொல்லக்கூடிய அந்த பொய்யான பிரச்சாரம் என்பது 2026ஆம் ஆண்டு சில மாதங்களில் தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அது முறியடிக்கப்படுகின்ற சூழ்நிலை வந்து உருவாகும். இன்னும் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு தொகுதிகள் வந்து ஒதுக்கப்படலை. எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்ற அறிவிப்பை வந்து வெளியிடல. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் அதிருப்தியில் இருந்து வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதிக தொகுதிகள் கேட்டு நிர்பந்தம் செய்து வருகிறது. காங்கிரஸ் கட்சியும் விசிகாவும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகிறது. ஆனால் திமுக பிடிவாதமாக மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற கொள்கையிலிருந்து நாங்கள் ஒருபோதும் விலக மாட்டோம் என்று பிடிவாதமாக சுயநலமாக செயல்பட்டு வருகிறது. சமூக நீதி என்பது தமிழ்நாட்டில் முற்றிலுமாக செயல் இழந்து விட்டது. அண்ணா அறிவாலயத்தில் சமூக நீதி இல்லை, மாறாக அநீதிதான் கோலோச்சி வருகிறது. மக்கள் தங்களுடைய உரிமைகளை கேட்கும்போது, ஜனநாயக முறைப்படி போராடும் போது அந்த உரிமைகளை செய்து கொடுக்காமல், அந்த உரிமைகளை கொடுக்காமல் மாறாக அவர்களை அடியாட்களை வைத்தும் காவல்துறையை வைத்தும் மிரட்டுவது, மிரட்டி எழுதி வாங்குவது, ஒருவேளை அந்த ஆளுங்கட்சியினுடைய அந்த மிரட்டலுக்கு அடிபணியவில்லை என்றால் அவர்களை ஏதேனும் ஒரு முறையில் வாகனம் ஏற்றிக் கொள்வதா, அடியாட்களை வைத்து வெட்டி கொள்வதா என்ற கோணத்தில் தான் திமுக ஆட்சியாளர்கள் யோசிச்சுட்டு வராங்க. இப்படி தமிழ்நாட்டில் என்பது சமூக நீதி முற்றிலுமாக செயல் இழந்து விட்டது. சமூக நீதி என்பது முற்றிலுமாக இல்லை. தமிழ்நாட்டு மண் என்பது சமூக நீதி மண். தந்தை பெரியார் வழியில, அண்ணா வழியில, கலைஞர் வழியில ஆட்சி நடத்தக்கூடிய திமுக ஆட்சியில சமூக நீதி என்பது ஒரு துளியும் கிடையாது. மாறாக அநீதிதான் அண்ணா அறிவாலயத்தில் கோலோச்சி இருக்கிறது. எனவே 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அண்ணா அறிவாலய திமுகவுடைய உதயசூரியன் உதிக்காமல் இருக்க வேண்டும். மாறாக தாமரையும் இரட்டை இலையும் மலர வேண்டும். தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டின் கடன் சுமை என்பது 10 லட்சம் கோடியை நெருங்க போகிறது. ஆனால் இந்த 5 ஆண்டுகள் மட்டும் வாங்கப்பட்ட கடன் 5 லட்சம் கோடி. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி 11.19 என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் வேளாண் உற்பத்தி என்பது அதல பாதாளத்திற்கு சென்று விட்டது. தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு வேளாண்மை. ஆனால் வேளாண்மை, விவசாயிகள், இயற்கை வளங்கள் எல்லாம் முற்றிலுமாக திமுக ஆட்சியாளர்களால் அழிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் 5 ஆண்டுகள் திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் தொடருமே ஆனால் வேளாண்மை, விவசாயிகள், இயற்கை வளங்கள் முற்றிலும் அழித்து ஒழிக்கப்படும். பிறகு மக்கள் உணவு பஞ்சத்தில் திண்டாட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாக வேண்டும். அண்ணா அறிவாலயத்திலிருந்து உதிக்கப்படும் சூரியன் மறைய வேண்டும். அண்ணா அறிவாலயத்தை உதய சூரியன் உதிக்காமல் மறைய வேண்டும். மாறாக இலை மலர வேண்டும், தாமரை மலர வேண்டும். அதாவது 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுதான் 2026இல் ஏற்பட வேண்டும். அதாவது அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது, தேமுதிக எதிர்கட்சியாக இருந்தது. இந்த முறை அதிமுக ஆளுங்கட்சியாக வந்தால் ஒருவேளை பாஜக எதிர்கட்சியாக வரலாம். அதன் பிறகு தவெக நடிகர் விஜய் எதிர்கட்சியாக வரலாம். திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை உருவாகலாம். அந்த அளவிற்கு அண்ணா அறிவாலயத்தில் அநீதி கோலோச்சி விட்டது. அதாவது அண்ணா அறிவாலயம் என்பது குற்றவாளிகளை அடைக்கலம் கொடுத்து பாதுகாக்கின்ற ஒரு வழிமுறையைத்தான் அண்ணா அறிவாலய திமுக அரசாங்கம் செய்து வருகிறது. அண்ணா அறிவாலயம் என்பது குற்றவாளிகளின் கூடாரமாக மாறிவிட்டது. குற்றவாளிகளை மட்டுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு செயலை செய்து வருகிறது. அநீதியின் அடையாள சின்னமாக அண்ணா அறிவாலயம் மாறிவிட்டது. இப்படி அநீதியின் அடையாள சின்னமாகவும் குற்றவாளிகளின் கூடாரமாகவும் மாறிவிட்ட அண்ணா அறிவாலய திமுகவிடம் தமிழ்நாட்டை மீண்டும் ஆள்வதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடாது. இந்த 2026 தேர்தலோடு திமுகவிற்கு மூடி விழா நடத்த வேண்டும். அண்ணா அறிவாலயத்தை உதயசூரியன் உதிக்கக்கூடாது தமிழ்நாட்டில், அது மறைந்து விட வேண்டும். அதே நேரத்தில் அதிமுகவோ, பாஜகவோ, தவெகவோ இல்லை மற்ற கட்சி சேர்ந்தவர்கள் மக்களால் ஆதரவு அளிக்கப்பட்டு வாக்களிக்கப்பட்டு தமிழ்நாட்டை ஆளுகிறார்கள் என்றால், அவர் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட, தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒருவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். என்னவென்றால் தமிழன்தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். மற்றவர்களெல்லாம் அனைத்து உரிமைகளும் பெற்று வாழ வேண்டும். அதாவது தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்றால் மற்றவர்களெல்லாம் வாழக்கூடாது என்று அர்த்தமல்ல, அனைவரும் வாழ வேண்டும். அதாவது தமிழ்நாட்டில் பல்வேறு மதம், பல்வேறு ஜாதி, பல்வேறு மொழி, பல்வேறு இனம், பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு பண்பாடு, பல்வேறு நாகரிகம் கொண்ட மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தமிழ்நாட்டை தமிழன் ஆண்டாலும் மற்ற அனைத்து சமூக மக்களும், அனைத்து ஜாதி மக்களும், அனைத்து இன மக்களும், அனைத்து மொழி மக்களும் அனைத்து உரிமைகளும் பெற்று எந்தவித பாதிப்பும் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியுடைய முக்கியமாக இருந்து நான் கருத்தை பதிவு செய்கிறேன். நிச்சயமாக மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாக வேண்டும். மீண்டும் திமுக ஆட்சி தொடருமேயானால் ஏழை எளிய சாமானிய மக்கள் வாழ முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். சமூக நீதி என்பது அண்ணா அறிவாலயத்தில் இல்லை, அநீதி மட்டும்தான் அண்ணா அறிவாலயத்தில் இருக்கின்றது. இதற்கு முடிவு கட்ட வேண்டிய தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். நேயர்களே, மீண்டும் இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன். நிச்சயமாக விபி பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.